அனைவருக்கும் வணக்கம். யூஜி தமிழ் வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது இணையத்தமிழ் கல்விக் கழகம். இந்த இணையத்தமிழ் கல்விக் கழகம் அப்படின்றது உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் வாழக்கூடிய தமிழர்களுடைய மரபுகளையும் பண்பாட்டையும் காக்கிறதுக்காக, அவர்களுடைய இலக்கிய தொடர்பினை நீட்டிப்பதற்காகவும் பதினேழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு நிறுவப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற இரண்டாம் தமிழ் இணைய மாநாட்டினுடைய நிறைவு விழாவில் இதற்கான அறிவிப்பினை அப்போது தமிழக முதல்வராக இருந்த திரு மு கருணாநிதி அவர்கள் அறிவித்தார். இது தமிழ்நாடு கூட்டுறவு சங்க சட்டத்தின் கீழ் தமிழ் இணைய பல்கலைக்கழகமாக நிறுவப்பட்டு தகவல் தொழில்நுட்பவியல் துறையின் கீழ் இயங்கி வந்துச்சு. ஜூலை பதினாறு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் தமிழ் இணைய கல்விக் கழகமாக பெயர் மாற்றம் செய்யப்பட்டுச்சு. இந்த அமைப்பானது கல்வியாளர்கள் மற்றும் அலுவலர்கள் அடங்கிய ஒரு பொதுக்குழு, அது மட்டும் இல்லாமல் ஒரு இயக்குனர் குழும குழுவினுடைய வழிகாட்டுதலுடைய அடிப்படையில் செயல்பட்டு வருது. இதனுடைய தொலைநோக்கு பார்வை என்னென்னு பார்த்தீங்கன்னா, இணையம் வழியாக வெளிநாடுகளில் வாழக்கூடிய தமிழ் சமுதாயத்தை தொடர்பு கொள்ள முடியும், தொடர்பு கொள்ளலாம் அப்படின்ற அந்த தொலைநோக்கு பார்வையோடு தான் இந்த இந்த நிறுவனம் செயல்பட்டு வருது. இதனுடைய குறிக்கோள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரிச்சுவடி முதல் ஆராய்ச்சி வரையுள்ள தமிழ் கல்வியை உலகெங்கும் வாழும் தமிழ் சமுதாயத்திற்கு அளிக்கணும் அப்படின்ற அந்த குறிக்கோளோடு தான் இந்த நிறுவனம் செயல்படுது. இந்த கழகத்தினுடைய பணித்திட்டங்களை நான்கு நிலைகளாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து இணைய வழி கல்வி திட்டங்கள், ரெண்டு மின்னூலகம், மூன்று கணினி தமிழ் வளர்ச்சி, நாலு தமிழர் தகவலாற்றுப்படை. முதல்ல இணைய வழி கல்வி திட்டங்கள் இதில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இந்த திட்டத்தின் கீழே கல்வி சான்றிதழ்கள் மூன்று நிலைகளில் வழங்கப்படுது. ஒன்று அடிப்படை, அடுத்தது இடைநிலை, அடுத்தது உயர்நிலை. இந்த மூன்று நிலைகளில் கல்வி சான்றிதழ்களோட படிப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தமிழ் மொழி இளங்கலை பட்டப்படிப்பும் இதில் கொடுக்கப்படுது. தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய வழியாக தமிழ் முதுகலை பட்டமும் இந்த கழகத்தின் வழியாக வழங்கப்படுது. அடுத்து மின்னூலகம். இந்த தமிழ் இணைய கல்விக் கழகத்தில் மின்னூலகம் அப்படின்னு ஒரு பகுதியை வந்து உருவாக்கியிருக்காங்க. இதில் வந்து அரிய பல நூல்கள் இருக்குது. எழுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆவணங்கள் இதில் வந்து பாதுகாக்கப்படுது. நாட்டுடைமையாக்கப்பட்ட பல நூல்களும் தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகத்தினுடைய நூல்களும் ஆய்விதழ்களும் பருவ இதழ்களும் ஓலைச்சுவடிகளும் இந்த மின்னூலகத்தில் பாதுகாக்கப்படுது. W W W dot Tamil digital library dot in அப்படின்ற இணையதள முகவரியில் நாம் மின்னூல்களை பதிவிறக்கம் செஞ்சும் பயன்படுத்திக்கலாம். அடுத்து கணினி தமிழ் வளர்ச்சி.
இந்த நிறுவனத்தின் மூலமாக தமிழில் செய்யப்படக்கூடிய இந்த மென்பொருள்களை உருவாக்குறதுக்கு பல நிதி உதவிகள் வழங்கப்படுது. இந்த நிதி உதவியின் கீழே உருவாக்கப்படக்கூடிய இந்த மென்பொருட்கள் பொதுமக்களுக்கு அரசின் சார்பாக வழங்க வேண்டும் அப்படின்ற அந்த நோக்கத்தோட இந்த நிதி உதவி வழங்கப்படுது. இந்த மாதிரி தமிழ் மென்பொருட்களுக்கு இந்த நிறுவனமும் கணித்தமிழ் சங்கமும் சான்றளிக்குது. அதாவது Tamil software certification for tab T A M compatibility அப்படின்ற சான்றிதழ் வந்து வழங்குறாங்க. இந்த தமிழ் மென்பொருள் மேம்பாட்டு நிதி அப்படின்றது என்னென்னா, புதிதாக மென்பொருட்களை உருவாக்குறதுக்காகவோ அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த மென்பொருட்களை மேம்படுத்துறதுக்காகவோ நினைக்கக்கூடிய ஒரு நிறுவனத்துக்கு அல்லது தனிநபருக்கு இந்த நிதி வழங்கப்படுது. இதே மாதிரி கனித்தமிழ் பேரவை அப்படின்ற ஒரு அமைப்பை வந்து தொடங்கி இணையத்தில் தமிழினுடைய பங்களிப்பை வளப்படுத்துறதையும், கனித்தமிழ் மற்றும் கனித்தமிழ் பயன்பாட்டு மென்பொருட்களை உருவாக்குறது உருவாக்க செய்ய ஊக்குவிக்கிறதுக்காகவும் மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கிறது, அதே மாதிரி குறுஞ்செயலிகளை வந்து உருவாக்குறது அப்படின்ற இலக்குகளை அடிப்படையாக கொண்டு இந்த கனித்தமிழ் பேரவை அப்படின்ற அந்த அமைப்பு செயல்பட்டு வருது. அடுத்து தமிழர் தகவல் ஆற்றுப்படை. தமிழ் மொழி, இலக்கியம், கலைகள், பண்பாடு இது பற்றியான ஒரு விரிவான ஒருங்கிணைந்த களஞ்சியமாக இந்த தமிழர் தகவல் ஆற்றுப்படையை இந்த தமிழ் இணைய கல்விக் கழகம் ஏற்படுத்தியிருக்கு. இந்த திட்டத்தின் கீழே தமிழக வரலாறு மற்றும் பண்பாடு தொடர்பான முப்பத்தி ஓராயிரத்தி நூற்றி ஐம்பத்தி எட்டு ஒளிப்படங்களை தொகுத்து வெளியிட்டிருக்காங்க. இதை வந்து டபிள்யூ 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 டாட் தகவலாற்றுப்படை டாட் இன் அப்படின்ற இணையதளத்தின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த தகவலாற்றுப்படை தொடர்ந்து மேம்படுத்தப்பட்டு வந்துட்டுருக்கு. இதில் தமிழ் மொழி, பண்பாடு, கலைகள் தொடர்பான பல ஆவணங்களும் புதிது புதிதாக சேர்க்கப்பட்டு வருது. அடுத்து இந்த இணைய கல்விக் கழகத்தினுடைய எதிர்கால திட்டங்கள் அப்படின்னு அந்த வலைப்பக்கத்தில் கொடுத்துருக்கிறத நம்ம பார்க்கலாம். ஒன்று வந்து இ ஆசிரியர், ரெண்டு மின் உருவாக்கத்திற்கான தரநிலைகளை தயாரித்து வெளியிடுதல், மூணாவது தமிழ் புத்தகங்களுக்கான ஒரு விரிவான மின்னுருவாக்க துணை நூற்பட்டியலை வந்து தயாரித்துக்குது, நாலாவது தமிழ் உரையை பேச்சாகவும் தமிழ் பேச்சை உரையாகவும் மாற்றுவதற்கான மென்பொருட்களை உருவாக்குதல், அஞ்சாவது தமிழ் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தை பர பரப்புவதற்கு மொபைல் செயலிகளை வடிவமைத்தல், ஆறாவது தமிழ் மற்றும் தமிழ் கணினியில் ஆராய்ச்சி திட்டத்தை அறிமுகப்படுத்துதல், ஏழாவது தமிழர்களின் பல்வேறு பண்டைய கலை வடிவங்கள் தொடர்பான பாடங்களை அறிமுகப்படுத்துதல் அப்படின்ற எதிர்கால திட்டங்களோடு இந்த தமிழ் இணைய கல்விக் கழகம் செயல்பட்டு வருது. மாணவர்களாகிய நாமும் தமிழை இணையத்தின் வழியாக உலக நாடுகளுக்கு கொண்டு சேர்க்க மேலும் பாடுபடுவோம் என்று கூறி இந்த வகுப்பை இத்துடன் முடிக்கிறேன். அடுத்த வகுப்பில் வேறொரு பாடத்தோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.